ஹலோ சொந்தங்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்னைக்கு தக்காளி கோஸ் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இட்லிக்கு தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்து சுடுதண்ணில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இப்படி எடுத்துருக்கேன். எடுத்த தக்காளியை தோல் பூரா உரிச்சிக்கலாம். தோலை உரிச்சிட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம Fancy Kitchen நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக தான் நம்ம காமிக்கிறோம் எல்லாமே. நம்ம சாப்பாடெலாம் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எல்லா தக்காளியும் தோல் உரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மற்றவங்களும் கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. அடுப்பில் கடாயை வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். இந்த தக்காளி கோஸ் செய்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்பு போட்டுக்குவோம். கடுகு சோம்பு பொரிஞ்சோடனே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம். ரெண்டு பச்சை மிளகாய் அரைச்சி போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை போட்டுக்கலாம். ரெண்டு பெரிய வெங்காயம் பொடிசாக அறுத்து வச்சுருக்கோம், அதை போட்டுக்குவோம். இது நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்க நல்லா கண்ணாடி இப்போ தான் வர வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விடுவோம். ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். கிண்டி விடுவோம். இப்போ அரைச்சி வச்சுருக்கேன் தக்காளி அதில் ஊற்றிக்கலாம். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். இது கொஞ்சம் வேணுங்கிற உப்பு போட்டுக்குவோம். இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தக்காளி கோஸ் ரெடி ஆகுது. இட்லிக்கு தோசைக்கெல்லாம் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். காரம் இல்லாமல். தனி மிளகாய்த்தூள் போடல, காஷ்மீர் மிளகாய்த்தூள் தான் போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போட்டிருக்கிறதுனால. நீங்களும் இதே போல் செய்யுங்க. நல்லா கொதித்து வரட்டும் கொஞ்சம் நேரத்துக்கு. இங்கே தக்காளிக்கு வெங்காயத்துக்கு உப்பு போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்துட்டு உப்பு போட்டுக்குங்க.
அடுத்து தேங்காய் சட்னி அரைச்சிக்குவோம். ஒரு முழு தேங்காய் நான் எடுத்து இப்படி அறுத்து வச்சுருக்கேன். முதல்ல வந்து மிக்சியில் வந்து ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். அப்புறம் அதுக்கு ஒரு ரெண்டு பூண்டு பல், ஒரு இஞ்சி, சின்ன துண்டு இஞ்சி போடுறோம். ஒரு ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். சட்னியை தாளிச்சுக்கலாம். கடுகு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு போடணும்னா சின்ன வெங்காயத்தை அப்படி பொடிசாக எடுத்து வச்சுக்கோங்க, அதை போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்குவோம். ரெண்டு வரமிளகா பிச்சு போட்டுக்கலாம். இது நல்லா முருகட்டும். சட்னியில் ஊற்றிக்கலாம். தக்காளி கோசும் தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் டின்னர் இதே போல் செஞ்சு கொடுங்க. இதுக்கு இட்லி பொடி வச்சுருக்குறோம், தக்காளி கோஸ் வச்சுருக்கோம், சட்னி வச்சுருக்கோம். சூப்பராக இருக்கும். வீட்டில் இதே போல் நீங்களும் செஞ்சு கொடுங்க. சூப்பராக இருக்கும்னு சொல்லுவாங்க, உங்களை பாராட்டுவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.